இவன் என்ன தான் சொல்கிறான், என்ன தான் பேசுகிறான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நிறைய பேர் என் வீடியோ பார்த்தவங்களாம் குழம்பி போயிருப்பாங்க. நானும் அதே மாதிரி தான், நம்ம என்ன சொல்ல வரோன்றது எப்படி சொல்லணுன்றது எனக்கும் புரியல. இது புரியறதுக்கு எனக்கு 4 வருஷம் ஆயிடுச்சு. கொரோனாக்கு முன்னாடி என் மனநிலை எப்படின்னா, நான் இறைவனை நம்பாதவனாக இருந்தேன். ஆனால் விவாதம் யார்ட்டையும் பண்ண மாட்டேன், ஏன்னா இறைவன் பெயரால் ஒரு நல்லது நடக்குது என்பதற்காக. ஆனால் கொரோனாக்கு அப்புறமா நான் ஒரு கனவு கண்டேன். அதில் சில சயின்ஸ் உண்மைகளை சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். அது உலகம் எல்லாம் பார்க்கணுன்னு ஊமை வீடியோ பண்ணேன், அது யூடியூப்பில். அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துருச்சு. இந்த பயணத்தை நீங்கள் போய் சர்ச் பண்ணால் பார்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி தான் நான் என்ன சொல்ல வரேன் என்ற வார்த்தையை கண்டுபிடிச்சேன். அந்த வார்த்தை தான் நரகத்துக்கு போகும் இருக்கும் சகோ வணக்கம். உலக மக்களின் ஸ்ரீ ஹரி திரு தமிழ் வாழ்க. அதாவது இங்கே மதங்கள் வந்து நாளாக பிரிச்சுக்கணும். அது வந்து இந்த நாளை எப்பவுமே குழப்பிக்கக்கூடாது. இது நாளை நம்ம ஒன்றாக்கவும் முயற்சி பண்ணக்கூடாது. மதங்கள் 4, ஆண் பெண் போல, பெண்ணுக்குள் ஆண், ஆணுக்குள் பெண். இதை குழப்பிக்கக்கூடாது. இதில் தெளிவு இருக்கணும். இதில் வந்து வந்தது நான் ஏற்கனவே சொன்னது தான், இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். முதல்ல வந்தது நானே கடவுள் மனிதன் சொல்லக்கூடிய இடத்துல அதில் அநீதி நடக்கும் பொழுது, அடுத்தது அதாவது அநீதி வந்து சொன்னவங்க சில அவங்க மகான் நல்லவங்க தான், அதுக்கு பின்னாடி வர்ற தலைமுறைகள். அதாவது இது நீங்கள் இப்போ இன்னைக்கு காலத்தில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ வந்து ராமர் கோயில் கட்டினாங்க, அது பள்ளிவாசல் இடித்து கட்டினாங்க. அதே ராமர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக வேணான்னு சொல்லியிருப்பார். எனக்கு இந்த இடம் நான் பிறக்கல, இங்கே வேண்டாம், நான் எனக்கு இந்த உலகமே என்னது தான், நான் எங்கே பிறந்தா தான் என்ன, எனக்கு எங்கே வேணாலும் நல்ல இடத்துல கட்டுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே நேரத்தில் இறை தூதர் இருந்திருந்தா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒருத்தவங்க மனசு என்னைக்கு இந்த இடத்த வந்துச்சோ, இந்த பிரச்சனை வந்துச்சோ, ஒருத்தவங்க மனசு புண்படுத்தி அந்த இடத்துல நம்ம தொழுவ வேணாம், நம்மளுக்கு திருட்டு பட்டம் கட்டுறாங்க, ஸோ இது நம்ம விட்டு கொடுத்துருவோம், அவங்க இஷ்டத்துக்கு கட்டிக்குவோம், நம்ம எங்கே வேணாலும் தொழுவலாமே, இது எல்லாம் இறைவனுடையதுன்னு அவர் சொல்லியிருப்பார். ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுங்க. அதனால நான் சொல்ல வரேன். அதுக்கு அப்புறமா இல்லை, இதில் வந்து சத்தியத்தை தேடுங்க, தலைவர்கள் அல்ல அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மீண்டும் அதையே உண்மையாக்கிறதுக்கு இல்லை இல்லை ராம் நாம் சத்தியே அப்படின்னாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது 2 பக்கம் இருக்கும்போது இன்னும் 2 குரூப் வந்து என்ன பண்ணுதுன்னா, இல்லை ஒரு இறைவன் தான் உருவமற்ற, அவனுக்கு கீழே தான் எல்லாரும், அவன் தான் எல்லாத்தையும் வழி நடத்துகிறான் அப்படின்ற ஒரு குரூப்பு.
இது வந்து இதுலேயும் நிறையா தப்புகள் பார்க்கும் பொழுது ஒருத்தவன் சொல்கிறான், இல்லை எல்லாம் சயின்ஸ் வளர வளர, இப்போ சயின்ஸ் எப்படி வளருதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச என் அனுபவத்தில் சொல்கிறேன், ஏன்னா நான் மற்றவங்கள விட்டுறேன். நான் என் காது பட சின்ன பிள்ளைல எல்லாம் கேட்டிருக்கேன், வயிற்றில் இருக்கிற புள்ள ஆனா பெண்ணான்னு இறைவனை தவிர கடவுளை தவிர காடை தவிர வேறு யாராலையும் சொல்ல முடியாது, அது இறைவனுக்கு மட்டும் தான் தெரியும், சும்மா ஜோசியங்காரன் அப்படி இப்படி சொல்லுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி அதே டைலாக் நான் சொன்னால் என்ன சொல்லுவாங்க, நான் பைத்தியக்காரனா நீனு அப்படின்னுவாங்க. அதே மாதிரி தான் சயின்ஸ் வளர வளர சில இதெல்லாம் மக்களுக்கு புரியுது. அப்போ என்ன சொல்கிறாங்க, அது அந்த காலத்தில் ரொம்ப அறிவாளிங்கன்னா இல்லை இதெல்லாம் இயற்கைக்கு உட்பட்டது தான், இறைவன்லாம் கிடையாது, இறைவனே தன்னை தானே இயற்கையாக உருவாக்க முடியாது, ஏன் நம்ம உருவாக இருக்கக்கூடாது அப்படின்னு. இந்த நாளில் எப்பவுமே குழப்பம் இருக்கக்கூடாது. அதை வச்சு தான் நான் வீடியோவும் தொடர்ந்து போட போகிறேன். அதுவும் உங்களை நரகத்திலிருந்து வெளியே மறுபடியும் வெளியே எடுக்க.